சந்தோஷுக்கு கல்யாணம். பிரபு ஓடி ஓடி வேலை செய்து கொண்டிருந்தான். சந்தோஷுக்கு கல்யாணம் நிச்சயமானதிலிருந்து அவனை விட அதிகம் சந்தோஷப்பட்டவன் பிரபுதான். நிச்சயதார்த்தமே கிட்டத்தட்ட ஒரு கல்யாணம் போல நடந்தது. மண்டபம் பார்த்து முடிவு செய்ததிலிருந்து கேட்டரிங் வரை எல்லாவற்றையும் அவனே முன்னின்று பார்த்து பார்த்து செய்தான். பெண் வீட்டில்தான் நிச்சயதார்த்தம் வைப்பது வழக்கம். ஆனால் சென்னையில் அவர்களுக்கு உறவுகள் அதிகம் இல்லை. எடுத்துக்கட்டி செய்யவும் ஆள் இல்லை. அதனால் பையன் வீட்டிலேயே ஏற்பாடுகளை செய்யச் சொன்னார்கள். செலவை அவர்களே ஏற்றுக்கொள்வதாக சொல்லிவிட்டார்கள். சந்தோஷ் வீட்டிலும் ஒத்துக்கொண்டார்கள். நிச்சயத்தன்று ஓடி ஆடி வேலை செய்து கொண்டு எல்லோரையும் கவனித்து கொண்டிருந்த பிரபுவை பார்த்து பெண் வீட்டில் எல்லோரும், இந்த தம்பி மாப்பிள்ளைக்கு என்ன உறவு என்று கேட்காதவர்களே இல்லை. அவனும் எங்களுக்கு இன்னொரு பிள்ளை மாதிரிதான், சந்தோஷின் பெற்றோர் பெருமையுடன் சொன்னார்கள். கணவன் இப்படி கல்யாண வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு செய்வது நீதாவுக்கும் சந்தோஷமாக இருந்தது. அவளால் நம்ப முடியவில்லை. நிச்சயம் முடிந்த அன்றே கணவனிடம் கேட்டாள், நம்ம கல்யாணத்தில் கூட இப்படி வேலை செஞ்ச மாதிரி தெரியலை, இப்போ அப்படி செய்கிறீங்களே? என் கல்யாணத்தில் நான் ஏன் செய்யணும்? அப்போ சந்தோஷ் எல்லாம் செய்யலையா? இப்போ நான் அவனுக்கு செய்கிறேன், கச்சிதமாக பதில் சொன்னான். எப்படியோ அவன் செய்வதில் நீதாவுக்கும் சந்தோஷம்தான். கெட்டிமேளம் கெட்டிமேளம் குரல் கேட்க மேள வாத்தியங்கள் முழங்கியது. சந்தோஷ் ரதியின் கழுத்தில் தாலி கட்டினான். பிரபு அட்சதை தூவிவிட்டு வந்து நாற்காலியில் உட்கார்ந்தான். மேடையில் மற்ற சாஸ்திரங்கள் தொடங்கியது. தூரமாக உட்கார்ந்து அதை கவனித்து கொண்டிருந்த பிரபுவின் மனம் விட்டு விடுதலையானது போல இருந்தது. உண்மையில் பிரபுவுக்கும் சந்தோஷுக்கும் நட்பும் இல்லை, உறவும் இல்லை. பின் எதற்கு பிரபு சந்தோஷ் திருமணத்தில் இப்படி ஆர்வமாக எல்லாம் செய்யணும்? அதற்கு நாம் சற்று பின்னோக்கி போகணும். பிரபுவுக்கு நீதாவுடன் திருமணம் நிச்சயமான போதுதான் சந்தோஷ் அறிமுகமானான். நீதாவின் பக்கத்து வீட்டுக்காரன். இருவருக்கும் ஒரே வயது. LKGயிலிருந்து ஒன்றாக படித்தவர்கள். இரு குடும்பங்களும் மிகவும் அந்யோன்யமாக இருந்தார்கள். இரு குடும்பத்திலும் நிறைய பிள்ளைகள் இருந்தாலும் நீதாவுக்கும் சந்தோஷுக்கும் இடையே ஒரு அலாதியான நட்பு இருந்தது. குழந்தை பருவத்திலிருந்தே ஒருவரை ஒருவர் விட்டிருக்க மாட்டார்கள். எத்தனையோ நாள் சந்தோஷ் வீட்டில் விளையாடிவிட்டு அங்கேயே சாப்பிட்டு விட்டு தூங்கிவிட்டவளை அவள் பெற்றோர் போய் தூக்கி கொண்டு வருவார்கள். அதே போலத்தான் சந்தோஷும் இருப்பான்.
வளர்ந்து கல்லூரி போகும் வயதிலும் அதே நட்பு தொடர்ந்தது. ஒரே பள்ளி, ஒரே கல்லூரியில்தான் படித்தார்கள். படிப்பிலும் ஒருவருக்கொருவர் நிறைய உதவி கொள்வார்கள். இவர்கள் பழகும் விதத்தை பார்த்து உறவினர் யாராவது பேசாமல் சந்தோஷுக்கு நீதாவையே கல்யாணம் பண்ணிவிடுங்கள் என்று சொன்னால் சந்தோஷ் கோபப்படுவான். அவள் என் தோழி, காதலி இல்லை என்று வெடுக்கென்று கூறிவிடுவான். படிப்பு முடிந்து சந்தோஷ் வேலைக்கு போனான். நீதாவை வேலைக்கு அனுப்பவில்லை. மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார்கள். பிரபு பார்த்தவுடன் நீதாவின் அழகில் மயங்கி போனான். திருமணம் நடந்தது. இப்போது பிரபு செய்வது போல இவர்கள் திருமணத்தில் அன்று சந்தோஷ் எல்லா வேலையும் செய்தான். பிரபுவையும் நீதாவையும் தனி குடித்தனம் வைத்தார்கள். சந்தோஷ் ஆஃபீஸில் இருந்த இடத்திலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் தான் பிரபுவின் வீடு. ஆஃபீஸ் முடிந்து போகும்போது தினமும் மாலை வந்து ஒரு அரை மணி நேரம் போல இருந்து பேசிவிட்டு நீதா கையால் காஃபி குடித்துவிட்டு போவான். மூவரும் ஒன்றாக உட்கார்ந்து அரட்டை அடிப்பார்கள். கேரம், கார்ட்ஸ் எல்லாம் விளையாடுவார்கள். 4 மாதம் கழிந்த நிலையில் ஒரு நாள் நீதா வீட்டு வாசல் படியில் காலிடறி விழுந்து விட்டாள். கணுக்காலில் லேசான பிசகல். ஆஸ்பத்திரியிலிருந்து சந்தோஷ் ஃபோன் செய்தான். பிரபு ஓடி வந்தான். காலில் இறுக்கமான கட்டுடன் சந்தோஷின் கைப்பிடித்து மெதுவாக நடந்து வந்து கொண்டிருந்தாள் நீதா. உனக்கு எப்படி விஷயம் தெரியும்? கீழே விழுந்தவுடன் நான் தாங்க ஃபோன் செஞ்சேன். ஏன் எனக்கே தெரிவிச்சிருக்கலாமே? உங்கள் ஆஃபீஸ் தூரமாக இருக்குது, இவன் ஆஃபீஸ் பக்கம், உடனே வருவான் என்று தான் ஃபோன் பண்ணேன். இருந்தாலும் எனக்கும் உடனே சொல்லியிருக்கலாம், மனத்தாங்களுடன் பிரபு சொன்னான். வீட்டுக்கு வந்தார்கள். சந்தோஷ் பார்த்து பார்த்து அவளுக்கு உதவினான். இங்கிருந்தால் உன்னால் ரெஸ்ட் எடுக்க முடியாது, வா உன் வீட்டுக்கு போகலாம் என்றான். இல்லை, நான் பார்த்து கொள்கிறேன் என்று பிரபு மறுத்தும், இல்லை, நீங்கள் எத்தனை நாள் லீவு போட முடியும்? அங்கே கூட்டி போகிறேன், வீட்டில் நிறைய பேர் இருக்கிறார்கள், இவளும் நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் என்று கூறி நீதாவையும் சம்மதிக்க வைத்து கையோடு அழைத்து போய்விட்டான். ஒரு வாரம் கழித்து பிரபு போய் நீதாவை கூட்டிக் கொண்டு வந்தான். அதன்பின் சந்தோஷ் வழக்கம் போல வர ஆரம்பித்தான். விடுமுறை நாள்களில் கூட சில சமயம் வருவான். அப்போதெல்லாம் பிரபுவுக்கு எரிச்சல் வர ஆரம்பித்தது. சந்தோஷ் புதிதாக ரிலீஸ் ஆகும் சினிமாவுக்கு 3 டிக்கெட் வாங்கி கொண்டு வருவான். நீதா உற்சாகமாக தயாராவாள். பிரபு தலைவலி என்று சொல்லி வர மறுப்பான். அவனுக்கு கடுப்பாக இருக்கும். என் பெண்டாட்டிய சினிமாவுக்கு கூட்டிட்டு போக எனக்கு தெரியாதா? இவனுக்கு ஏன் இந்த அக்கறை? தலைவலி வர முடியாது என்பான். அல்லது வேறு ஏதாவது காரணம் சொல்வான். சந்தோஷ் விடமாட்டான்.
நான் தைலம் தேய்ச்சி விடுறேன் நீதா, நீ போய் காஃபி போட்டுட்டு வா என்று அமர்க்களப்படுத்துவான். சந்தோஷின் அதீத அக்கறை பிரபுவை இன்னும் கோபப்படுத்தும். இதற்கு சினிமாவுக்கு போவதே மேல் என்று அரை மனதாக கிளம்புவான் பிரபு. இதை போல இன்னும் நிறைய விஷயங்களில் பிரபுவுக்கு மனத்தாங்கல் உண்டு. உடைகள் வாங்க கடைக்கு போனால் நீதாவுக்கு இந்த கலர் சூட்டாகும், அந்த ட்ரெஸ் சூட்டாகும் என்று செலக்ட் செய்வான். நீதாவும் சந்தோஷுக்கு ட்ரெஸ் சென்ஸ் நிறைய என்று பாராட்டுவாள். அது மட்டுமல்ல, சந்தோஷ் எதையும் திட்டமிட்டு அழகாக செய்வான் என்று நீதா பாராட்டும் போது பிரபுவுக்கு பொறாமையாக இருக்கும். இவர்கள் ஹனிமூன் போக ஊட்டியில் நட்சத்திர ஹோட்டலில் 5 நாட்களுக்கு ரூம் புக் செய்து, ரயிலில் முதல் வகுப்பு கூப்பையில் டிக்கெட் புக் செய்து அவர்களிடம் கொடுத்தவன். அப்பொழுதெல்லாம் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவனால் இப்போது ஏனோ முடியவில்லை. நீதாவும் சந்தோஷம் சேர்ந்து ஏதாவது பிளான் செய்தால் போதும், பிரபு அதில் குறை கண்டுபிடித்து மாற்ற ஆரம்பித்தான். நீதாவுக்கு கணவன் நடந்து கொள்வது புதிராகத்தான் இருந்தது. ஆனாலும் பிரபுவை விட்டு கொடுக்க மாட்டாள். கணவன் சொல்வதுதான் சரி என்று சொல்லி விஷயத்தை மடைமாற்றம் செய்து விடுவாள். அந்த மட்டில் பிரபுவுக்கும் சமாதானமாக இருக்க உள்ளுக்குள் இருந்த உறுத்தல்களை வெளிக்காட்டாமல் இருந்தான். நீதா கருவுற்றாள். விஷயம் கேள்விப்பட்டு நீதாவின் பெற்றோர் வருவதற்கு முன்பே சந்தோஷ் கை நிறைய ஸ்வீட் பெட்டிகளுடன் வந்து நின்றான். அத்துடன் தினமும் அவளுக்கு பிடிக்கும் என்று எதையாவது வாங்கி கொண்டு வந்து நிற்பான். பிரபு கடுப்பாவான். சில நாட்களிலேயே நீதாவுக்கு கர்ப்பம் நிலைக்காமல் போக அவள் தாய் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் என்று அழைத்து கொண்டு போனார்கள். அதன் பின் சந்தோஷ் வரவில்லை. இனிமேல் இங்கெதற்கு வரப்போகிறான் என்று பிரபு புகைந்தான். அந்த நேரத்தில்தான் சந்தோஷுக்கு திருமணம் முடிவானது. இதோ திருமணமும் நடந்து முடிந்து விட்டது. அதன் பின் சந்தோஷால் நினைத்தபோது நீதாவை பார்க்க வர முடியவில்லை. பிரபுவுக்கு கொஞ்சம் திருப்தி. ஒரு நாள் இவர்கள் அழைப்பின் பேரில் சந்தோஷும் ரதியும் விருந்துக்கு வந்திருந்தார்கள். நீதா பார்த்து பார்த்து நிறைய பதார்த்தங்கள் செய்து வைத்திருந்தாள். நால்வரும் கலகலப்பாக பேசிக்கொண்டே சாப்பிட்டார்கள். சந்தோஷும் நீதாவும் தங்கள் பள்ளி பருவ காலத்திலிருந்து கல்லூரி காலம் வரை பழைய நினைவுகளையெல்லாம் சலிக்காமல் பேசிக்கொண்டிருந்தார்கள். ரதி புன்னகையுடன் அவர்கள் பேசுவதை ரசித்துக் கொண்டிருந்தாள். அதை பார்க்க பிரபுவுக்கு ஆச்சரியம். பிக்னிக், சினிமா என்று அடிக்கடி வந்து இவர்களை அழைத்தார்கள். ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி தவிர்த்தான் பிரபு. நீதாவை மட்டும் அழைத்து கொண்டு போனார்கள். ஒரு நாள் பிரபு வீடு வந்தபோது ஹாலில் ரதி மட்டும் உட்கார்ந்து ஏதோ டிவி சீரியலில் ஆழ்ந்திருந்தாள். சமையலறையில் நீதாவுக்கு உதவியாக சந்தோஷ் வெங்காயம் வெட்டி கொண்டிருந்தான். அதை பார்த்துவிட்டு ரதியின் அருகில் வந்து அமர்ந்தான். என்னம்மா, உன்னை கழட்டி விட்டுட்டாங்களா என்றவன், எப்போதும் அவர்கள் இப்படித்தான், இதை வேண்டுமென்றே அழுத்தமாகச் சொன்னான்.
நீங்கள் சொல்வது சரிதான், எனக்கும் இந்த 6 மாதத்தில் புரிந்துவிட்டது என்றாள் ரதி டிவி சத்தத்தை கொஞ்சம் குறைத்தபடி. பிரபு ஆர்வமானான். உனக்கும் தெரிந்துவிட்டது நல்லதுதான், அவளை மேலும் தூண்டும் விதமாக கூறினான். ஆமாம், இது போன்ற நட்பை நான் பார்த்ததே இல்லை என்றாள். பார்க்கவும் முடியாது, பிரபு காட்டமாகச் சொன்னான். உண்மைதான், எனக்கெல்லாம் இது போன்ற ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கவே இல்லை. என் தந்தைக்கு அடிக்கடி மாற்றலாகும் உத்தியோகம். அதனால் நெருங்கிய நட்பு என்பதே எனக்கு அமையாமல் போய்விட்டது. அதுவும் சின்ன வயதிலிருந்தே இன்று வரை அவர்கள் அதே நட்புடனும் நெருக்கத்துடனும் இருப்பதை பார்க்க ஆசையாக இருக்கிறது. கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்கிறது. என்ன சொல்ல வருகிறாள் இவள்? குழப்பத்துடன் அவளையே பார்த்தான். அவள் தொடர்ந்தாள். சின்ன வயசில் ஆணும் பெண்ணும் நட்பாக இருப்பது பெரிதல்ல. வளர்ந்து திருமணமான பின்னும் அதே நேசத்துடன் அது தொடர்வது சாதாரண விஷயமில்லை. புரிந்து கொள்ளும் பெற்றோர்கள், அதுவும் உங்களைப் போல புரிந்து கொள்ளும் கணவன் கிடைத்திருப்பது நீதாவின் அதிர்ஷ்டம். உங்களைப் போல்தான் நானும் உண்மையான நட்பில் ஆண் பெண் வித்தியாசமெல்லாம் கிடையாது என்று நம்புபவள். ரதி பேச பேச பிரபு திகைத்து போனான். தன்னை விட வயதில் மிகவும் இளையவள். இவளால் சந்தோஷ் நீதாவின் நட்பை எவ்வளவு இயல்பாக எடுத்துக்கொள்ள முடிகிறது? அது ஏன் இதுவரை தன்னால் முடியவில்லை? உள்ளுக்குள் சந்தேகத்துடன் வெறுப்பையும் வளர்த்து கொண்டு வந்திருக்கிறேன். நினைக்க நினைக்க பிரபுவுக்கு வெட்கமாக இருந்தது. மனதில் ஏதோ திரை விலகியது போல இருந்தது. மனம் லேசாகியது. ரதியுடன் சேர்ந்து சமையலறைக்கு போய் நாங்களும் உதவலாமா என்று உற்சாகமாக கேட்டான் பிரபு. ஒய் not என்று சொல்லியபடி அவர்கள் திரும்ப நால்வரும் சிரித்தார்கள். முற்றும். இந்த கதையை சப்ஸ்கிரைப் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும்.